ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் ஆறு மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் ஆறு மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் இருபத்தி ஒன்பது நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். கடகராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் ராசிக்கு செவ்வாயின் பலம் அற்புதமாக உள்ளது. அதைவிட கேது கிரகத்தின் வலிமை நிறையவே கிடைக்கப் போகிறது. ராகு பகவான் ராசிக்கு அருமையான ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். இதனால் கடுமையான பிரச்சனை சிக்கல்களில் இருந்து நல்ல விதமாக மீளப் போகிறீர்கள். ராசிக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அனைத்து வித கிரக சஞ்சார நெருக்கடிகளும் கடந்த மாதமே மாறிவிட்டன. மாதம் தொடங்கி பதினாலு தினங்கள் கடந்த பிறகு குரு பகவான் மூலம் புதிய திருப்புமுனை, பொருளாதார அந்தஸ்து உயர்வு உண்டாகும். பண பிரச்சனைகளில் குடும்ப ரீதியான நிம்மதி குறைவுகளில் இருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விரயங்கள், நஷ்டம், இழப்பு ஏற்படாது. குடும்பத்திற்கென ஆசைப்படுகிற விஷயங்கள் இருமடங்காக பூர்த்தியாகும். வீண் எதிர்ப்பு, சச்சரவு, கடன், வம்பு தும்பு வாட்டாது. வருமான பற்றாக்குறை ஏற்படாது. பெரிய லாபம் கருதி பெரிய தொகையை கொடுத்து அவஸ்தைப்படுவதற்கு தீர்வு ஏற்படும். பங்கு பங்காளி பூர்வீக சொத்து ரீதியான கோளாறுகள் தீரப்போகிறது. எதிரி எதிர்ப்பு விஷயங்களில் இருந்து வெளி வருவீர்கள்.
இளம் இரு பாலாருக்கும் மாதம் தொடங்கி பத்தொன்பது தினங்கள் கடந்த பிறகு திருமண கனவு பூர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரம் இளம் தம்பதியர்களுக்கு மூணாவது வாரத்தில் புத்திரபாக்கிய யோகம் உண்டு. தொழில் நிர்வாகம் வியாபாரம் இரண்டாவது வாரம் தொட்டு லாபத்துடன் மேன்மையாக நகரும். இம்மாதம் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் பண வரவுகள் கைகளில் புழங்கும். மூன்றாவது வாரத்தில் இல்லத்திற்கான புதிய பொன் பொருள் சேர்க்கை, வாகன விருத்தி, சொத்து பத்து மேன்மைகள் உண்டு. இம்மாதம் ஒன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஏழாம் தேதி மற்றும் எட்டு, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பதாவது தினங்களில் உயர்வுகளையும் வசதி வாய்ப்புகளையும் அடைவீர்கள். பெண்களுக்கு பெண்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் கையிருப்புகள் குறையும். உடன் பிறந்தவர்களை பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பீர்கள். இழுபறியான வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் புதிய நம்பிக்கையை உருவாக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். உயர்கல்வி குறித்த தெளிவுகள் பிறக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சாதுரியமான பேச்சுக்களின் மூலம் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புதிய பணி நிமித்தமான எண்ணங்கள் கைகூடும். எழுத்து தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையும். ஆனால் உழைப்பிற்கு உண்டான பலன்கள் தாமதமாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். வியாபார ஸ்தலங்களை மாற்றி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அயல்நாடு தொடர்பான வர்த்தகத்தில் கவனம் வேண்டும். கூட்டு வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மருத்துவம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். இரும்பு மற்றும் கட்டிட உதிரி பாகங்களின் மூலம் லாபம் அதிகரிக்கும். பொருள்களின் தரங்களையும் வாடிக்கையாளர்களின் எண்ணங்களையும் அறிந்து செயல்படுவது நல்லது. கலைஞர்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். சிறு வாய்ப்பாக இருந்தாலும் அலட்சியமின்றி செயல்படுவது எதிர்காலத்திற்கு நன்மையை ஏற்படுத்தும். மாற்றத்திற்கு ஏற்ப திறமைகளை வளர்த்துக் கொள்வதன் மூலம் வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வெளி வட்டாரத்தில் நன்மதிப்பும் பாராட்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகள் எந்த ஒரு செயலிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பொதுமக்களிடத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். கட்சியில் எதிர்பார்த்து இருந்த உயர் பொறுப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நிலையான வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வர வாழ்க்கையில் மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு மூன்று கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.